ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டார்கள். அவர்களுக்கு கொள்ளையடிப்பது ஒன்றுதான் குறிக்கோள் இந்த கட்சிகளுக்கு. வேற என்ன பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள்? செந்தில் பாலாஜி போன்ற ஒரு மனிதனை, ஒரு மந்திரியை மந்திரியாக சிறையிலே வைத்து கொண்டு இன்னும் எட்டு மந்திரி சிறைக்கு போவதற்கு காத்திருக்கின்ற ஒரு கட்டத்தில் அந்த கட்சி நாற்பதுக்கு நாற்பது பெறுகிறது என்று சொன்னால் வரலாற்றில் நம்முடைய காலகட்டத்தில் உள்ள மக்களின் உணர்வற்ற தன்மையை கேலி செய்வார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். நான் சொல்கிறேன், எட்டு மந்திரி வரிசையில் இருக்கிறார்கள் சிறைக்கு போவதற்கு. ஒரு மந்திரி நீண்ட நெடுங்காலமாக சிறையில் இருக்கிறார். ஒரு மந்திரி மூன்றாண்டு தண்டிக்கப்பட்டிருக்கிறார். கொஞ்ச காலம் நிறுத்தி வைப்பு இருக்கிறதே தவிர தண்டிக்கப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மந்திரி சபை புழலிலே தான் மந்திரி சபையை நடத்த வேண்டும் என்கின்ற அளவிற்கு உள்ள ஒரு கட்சியை நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற வைக்கிறார்கள் என்று சொன்னால் மக்களுக்கு சரியான செய்திகள் எதிர் எடுத்து கூறப்படவில்லை என்பது ஒன்று, மாற்று கட்சியாக மிகச்சிறந்த கட்சி எழ முடியவில்லை என்பது ரெண்டு. புதிதாக வருகின்ற seeman போன்ற கட்சிகள் தான் பெரிய உளறுவாய் கட்சிகளாக இருக்கின்றன. அவர்கள் பெறுகின்ற எட்டு சதவீத வாக்கோ அல்லது tamilnadu வில் தனி கட்சி நிலையை தேர்தல் ஆணையத்தில் பெறுகின்ற நிலையோ, நான் சொல்லுகிறேன், ஒரு பதினைந்து சதவீத வாக்கு tamilnadu வில் அலைகிறது. அவர்கள் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்களிப்பதில்லை என்கின்ற தெளிவுடையவர்கள். இவர்களை அகற்ற வேண்டும் என்று பதினைந்து ஐம்பது ஆண்டுகளாக முயலுகிறார்கள். ஆனால் இவர்கள் வெறும் பதினைந்து விழுக்காடாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இவர்களுக்கு ஓட்டு போடுவதில்லை என்பது மட்டும்தான். யாருக்காவது போடுவதற்கு அவர்கள் தயார். இந்த வரப்போகின்றவன் மாற்றி போடுகிறார்களே, அவனுக்கு அறிவு இருக்கிறதா இல்லையா, அவன் ஒழுங்காக நடத்துவானா இல்லை, அவன் போகின்ற பொறுக்கியா என்றெல்லாம் சிந்திப்பதில்லை. விஜயகாந்துக்கு போட்டார்கள். விஜயகாந்த் கொஞ்சம் நல்ல வலுவான தலைவராகவே செயல்பட்டார். தொடர்ந்து இருந்திருந்தால் அவர் செயல்பட்டிருப்பார். அவருக்கு பத்து விழுக்காடு வந்து சேர்ந்தது. அந்த இடம் இப்பொழுது காலியாகிவிட்டது. அவர்கள் ஒரு சதவீதம் ஒன்றரை சதவீதத்திற்கு அவர்கள் போய்விட்டார்கள். இப்பொழுது அந்த இடம் சீமானுக்கு போய் சேர்கிறது. எட்டு சதவீதம் போய் சேர்ந்திருக்கு. ஐந்து, ஆறு, எட்டு. ஒரு நல்ல மாற்றுக் கட்சி வருகின்ற போது seeman காலியாகி விடுவார். அதனாலே தான் தம்பி தம்பி என்று விஜயை தொங்குகிறார். விஜய் உள்ளே நுழைந்தால் இளைஞர்கள் பட்டாளம் இந்த பக்கம் திரும்பும். அவர் வெற்றி பெறுவது வெற்றி பெறாதது அவர் வைக்கின்ற கொள்கைகளை பொறுத்தது, அவர் எப்படி அரசியலில் செயல்படுகின்றார் என்பதை பொறுத்தது என்றாலும் கூட என்ன, வெறும் ஒரு கூட்டத்தை மேய்த்து கொண்டே வெற்றி பெற்று விட முடியாது. நாட்டில் இருக்கிற தீங்குகள் என்ன, எப்படி மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றோம், நாங்கள் என்னென்ன கருத்துக்களை முன்வைக்கின்றோம், யாருக்கு சாதகமாக அவர்கள் செயல்பட போகிறார்கள், யாருக்கு ஆதரவு யாருக்கு எதிர்ப்பு என்றெல்லாம் பல்வேறு நிலைகள் இருக்கின்றன. ஆகவே அப்படிப்பட்ட நிலை வருகின்ற போது இந்த இளைஞர்கள் பட்டாளத்தை அடித்து கொண்டு போய்விடும் அந்த ஆற்று வெள்ளம். நம்மும் சேர்ந்து போய்விடுவோம், காணாமல் போய்விடுவோம் என்று அவருக்கு தெரியும். அதனால தான் தம்பி முறை போட்டு பேசுகிறார். தம்பி என்பார், பெரியப்பா என்பார், சித்தப்பா என்பார். இதுவரையிலும் நான் ஒருவனாக நிற்பேன், நானே தனித்து வந்து ஆட்சி அமைப்பேன் என்று எப்படி இப்படி போய் தம்பியிடம் தொங்குகிறாயே, எப்படி தனித்து ஆட்சி அமைப்பாய்? இன்னொரு கட்சியும் சேர்ந்தால் அவர்களுடைய பங்களிப்பு உன்னை விட கூடுதலாக இருக்கின்ற கட்டத்தில் உன்னை இரண்டாவது கட்டத்தில் வைத்துக் கொள்வார்கள்.
சரி, ஒன்றுமே இல்லாமல் போவதை விட நாலு பத்து பேர் வருவது நல்லது என்கின்ற நிலைக்கு தானே ஏற்கனவே மற்றவர்கள் வந்தார்கள். அதே நிலைக்கு தானே நீனும் வருவதற்காக தம்பி தம்பி என்கிறாய். ஒரு கட்சியினாலும் ஒரு ஒரு கொள்கையினாலும் இந்த கட்சி வளரவில்லை. நான் சொன்னது போல அந்த ரெண்டு பேருக்கும் வாக்களிக்க மறுக்கின்ற ஒரு கூட்டத்தின் அலைச்சல் காரணமாக அதில் விழுகின்ற வாக்குகள் இது. நோட்டாவுக்கு போடுவதற்கு பதிலாக இவருக்கு போடுகிறார்கள். இன்னொரு மாற்று புதிய கட்சி வருகின்ற போது அது இளைஞர்களை ஈர்க்கின்ற தன்மையுடையதாக இருந்தால் இவர் காலியாகி விடுவார். பாருங்கள், இவர் தனித்து நின்றால் இதுதான் நிலைமை ஏற்படும். அவர் என்ன ஆவார் என்பது அவர் சொல்லுகிற கொள்கைகளை மற்றவற்றை பொறுத்தது என்பது வந்த பிறகு பார்ப்போம். இவர் ஒரு புதிய கருத்து ஒன்று சும்மா தமிழ் என்பார், தமிழ் தேசியம் என்பார், இதையே சொல்லி கொண்டிருப்பார்களே தவிர இவன் தமிழன் இல்லை, அவன் தமிழன் இல்லை, நேபாளத்துக்காரன் ஏன் இங்கே வந்தான் என்று சொல்லி கடைசியில் முதலமைச்சரை பீகாருக்கு ஓட வைத்து விட்டார்கள். நாட்டில் வேலை பார்ப்பதற்கு ஆள் இல்லை என்று திருப்பூர்காரன் அலறுகிறான். இங்கிருந்து அவன் வந்தால் அவன் வந்து ஓட்டு பெற்று விடுவான், அவன் ஆட்சிக்கு வந்து விடுவான். என்ன ஆட்சிக்கு வருகிறான்? இதெல்லாம் ஒரு கருத்து. வேலை செய்வதற்கே ஆள் இல்லை இங்கே. இங்கிருந்து முதலமைச்சர் ஓடிய மன்னிப்பெல்லாம் கேட்டு பீகாரில் இருக்கிறவனை கூட்டி கொண்டு வர வேண்டிய நிலையை இவர் ஏற்படுத்தி விட்டார். இதெல்லாம் உணர்ச்சி ஊட்டுவதற்காக, புரியாத மக்களுக்கு எதையாவது ஒன்றை செல்வதற்காக இந்த நீட்டுக்கு போராடுகிறார்கள். நான் கேட்கிறேன், இந்த நீட்டுக்கு என்ன? ஏதோ தேர்விலே முறைகேடு நடக்கிறது என்றால் அது திருத்தப்பட வேண்டும். அரசு அமைப்பிலே மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி அதிகாரிகள் செய்கின்ற போது சில தவறுகள் நேர்ந்து விடுமானால் அந்த அதிகாரிகள் தண்டிக்கப்பட்டு அந்த சீர்கேடுகள் திருத்தப்பட வேண்டும் என்பதிலே மறுப்பு ஒன்று இல்லை. ஆனால் இவர்கள் ஒரு பத்து பேரை பத்து பேர் தானே அதுக்கு போராடுகிறான். திமுகவில் பத்து பேருக்கு பணத்தை கொடுத்து மற்றதை செய்து, இல்லை அவன் உணர்ச்சியை சரியாக பயன்படுத்தி கொண்டு அவன் அவன் இயல்பாகவே எதிர்க்கின்றவனாக இருந்தால் அவனை பெரிதாக காட்டி, நான் கேட்கிறேன், இந்த நீட்டு என்ன நீ செய்தாலும் ஒன்றரை லட்சம் பேர் தேர்வு எழுதுகிறான், எழுபது எண்பதினாயிரம் பேர் தேர்ச்சி அடைகிறான், பத்தாயிரம் பேருக்கு தான் உன்னோட இடம் இருக்கிறது. நீ என்ன செய்ய போகிறாய்? இந்த நீட்டை எடுத்து விட்டு மூன்று லட்சம் பேருக்கு நீ தேர்ச்சி செய்தாலும் மறுபடியும் பத்தாயிரம் பேர் தான் மருத்துவக் கல்லூரிக்குள்ளே நுழைவான். அறிவு வேண்டாமா? அரசியலை நீ மையப்படுத்துகிறாய். அதுக்கு காரணம் நான் சொல்கிறேன், எந்த ஒன்றிலும் இங்கே எதிர்கட்சிகள் இல்லை. எல்லா எதிர்கட்சிகளும் கூட்டணி தர்மம் என்ற பெயராலே இவன் செய்வதற்கு காலை நக்கி கொண்டு திரிகிறார்களே தவிர, அவன் இடம் கொடுக்குறான், பணமும் கொடுக்குறான். வெற்றியடை வைப்பதற்கு அவனோட கூட்டம் ரொம்ப பெரிதாக இருக்கிறது. ஆகவே நாம் அந்த இந்த திருமாவளவன் கட்சி ரெக்கக்னிஷனை எப்படி பெற்றது? ஆனால் நாலாவது கட்சியாக seeman கட்சி இருக்கிறது. இவர்களுடைய வாக்கு வங்கியை விட முப்பது ஆண்டுகளாக தேர்ச்சியடைந்த அரசியல் அரசியலாளர் ராமதாஸ் இன்னமும் நான் மூன்றாவது பெரிய கட்சியாக வர முடியவில்லை என்பதை எண்ணி எண்ணி பார்க்க வேண்டும்.
அஹ், ஒன்று, இரண்டு, மூன்று, நான்காவது கட்சியாக seeman வருகிறார். அந்த இடத்துக்கு ராமதாஸ் வர முடியவில்லை. ஏன் வர முடியவில்லை? கம்யூனிஸ்டுகள் வர முடியவில்லை, திருமாவளவன் வர முடியவில்லை, யாரும் வர முடியவில்லை. கூட்டணி சேர்ந்து கூட்டணி சேர்ந்து அவனிடம் பணத்தை பற்றி ஏதாவது ரெண்டு பேர் ஒரு பேர் வந்து விட்டால் பாராளுமன்றத்தில் உங்களுடைய குரலெல்லாம் என்ன குரல்? எப்பொழுது நீங்கள் எதை பற்றி பேசினீர்கள்? நாட்டிலே உங்களுடைய சிந்தனை என்ன மாறுதலை உண்டாக்கியிருக்கிறது? ஒன்றும் கிடையாது. ஆகவே இந்த நீட் என்பதும் கூட ஆயிரம் கோடி சந்தையை இழந்து விட்டோம் என்று ஸ்டாலின் பரிதவிக்கிறாரே தவிர, அது கல்வி என்பது மாநில அரசுக்கு ஆட்பட்ட ஒரு துறை. இதை இந்திரா காந்தி காலத்திலேயே கொண்டு போய்விட்டார். அன்றிலிருந்து இன்றைக்கு வரையில் நீ பேசாமல் தானே இருக்கிறாய். மருத்துவத்தில் பாதி அந்த பக்கம் போய்விட்டது, கல்வியில் பாதி அந்த பக்கம் போய்விட்டது. கான்கரண்ட் லிஸ்ட்டுக்கு கான்கரண்ட் லிஸ்ட்டில் இருந்தால், ரெண்டு பேருக்கும் உரிமை இருக்கிறது என்று ஒன்று இருந்தால் மைய அரசு தான் வெல்லும். ஏனென்றால் அவன் போடுகின்ற சட்டத்தை இவன் இல்லை என்று ஆக்க முடியாது. சட்டமன்றத்தில் இவர்கள் தீர்மானம் போட்டுக்கொண்டே இருக்கலாமே தவிர அந்த தீர்மானத்துக்கெல்லாம் ஒரு மதிப்பும் கிடையாது.